ஓம் ஞானமுக சமேத முத்தாராமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருளாவுக்கு ஜோதி சந்திக்குமா முத்தாராமன் பேசுறேன் இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசி நண்பர்களுக்கு வந்து சுக்கர பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் சி மற்றும் லக்கணத்தில் இருந்தால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்போ அந்த சுக்கரன் வந்து ராசி லக்கணத்தில் வந்து இருக்காதா அதனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன் இருக்கும் நீங்க எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிய சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க தொடர்ச்சியா பாருங்க சுக்கரன் சொன்ன சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு சிரிப்பு வரும் ஏன்னா சுக்கரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான வாழ்க்கை கிரகம் இல்ல அவர் வந்து உங்க ராசி லக்கணிகள் இருப்ப சிறப்பாக கண்டிப்பாக சிறப்பு ஏன்னா சுக்கரன் எங்க இருக்கிறாரோ அந்த இடம் சம்ம சார்ந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை கண்டிப்பாக கொடுப்பார் ஆனால் அதே சுக்கரன் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது நீங்க வந்து கண்டிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் வந்து சுபக்கிரகம் அவர் வந்து உங்க ராசி லக்கணத்துல இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல விஷயத்தை கண்டிப்பா கொடுப்பார் ஏன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கை கொடுப்பாரு நல்ல சாப்பாடு நல்ல துணிமணி நல்ல அவர் அழகிய அழகிய தோற்றம் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை கொடுக்கற எல்லாமே சுக்கர பகவான் தானே அது சிறப்பாக கொடுப்பாரு ஆனாலும் சில இடங்களில் சொல்றாங்கல்ல அழகு எங்க இருக்கோ அங்க தாப்பா ஆபத்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல அது சுக்கரனையே சாரும் அப்போ உங்கள் லக்கணத்திலயோ ராசிலேயோ சுக்கர பகவான் சம்பந்தப்பட்டிருக்காரு சுக்கரன் வந்து அஞ்சு ஒன்பது அதாவது அஞ்சு அஞ்சு ஒன்பது சம்மந்தப்பட்டு சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுனா நீங்க வந்து கொடுத்து வச்சு ஆள்கள் ஏன்னா மகாலட்சுமியே உங்க அம்சத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம் உங்கள் அம்சத்தில் மகாலட்சுமி அவதாரம் இருக்காருன்னு அர்த்தம் அதே சமயத்தில் வந்து சுக்கரன் ஒன்று நாலு ஏழு பத்து சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு வச்சுனா இது சுப கிரகம் கேந்திரம் சம்மந்தப்பட்டிருக்கிறனால வந்து கிடைக்கக்கூடிய சுகங்கள் அனைத்தும் கிடைச்சா சரியா கிடைக்கும் எந்த மாற்றம் முடியாது வண்டி வாகனம் வீடு வாசனம் சொத்து சரியா கிடைக்கும் அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் இடம் தொழில் சார்ந்த விஷயம் சிறப்பா இருக்கும் பெண்களால் லாபங்கள் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும் ஆனா ஏழாம் மடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து சுக்கரன் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில வந்து ஒரு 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 குழப்ப ஒரு ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக கொடுக்கும் ஒரு சந்தேகப்படாத சூழ்நிலை உருவாக்கும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேந்திரம் அப்படிங்கிறது தோசத்தை கண்டிப்பாக கொடுக்கும் கேந்திர ஆதிபத்திய தோசம்னு சொல்லுவாங்க அந்த தோசத்தை வந்து எந்த அளவுக்கு இப்ப வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சோகனும் ஜெகஜீவதியா லஜரி வாக்கி கொடுத்துட்டாரு அப்படிங்களா ஏழாம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இவ்வளோ சொத்து சோகம் இருக்கு என்னடா மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் அடுத்து வந்து சொத்து சோகம் இப்ப நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட வண்டி வானி சொத்து சோகம் நிறைய கொடுத்துடாரு அப்படிங்கும்போது பத்தாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து தொழில்ல வந்து உங்களுக்கு வந்து லாபம் மிகுதியாக இருக்கும் தொழில் போகும்போது பாருங்க இவங்களாம் வந்து விலகூர் காரணம் போவாங்க லட்சரியா போயிட்டு பாருங்க பந்தவாக இருப்பாங்க இவங்களை பார்த்தாலே இவங்க வந்து என்னடா மனசன் வாழ்றான் பாடுறான் இப்படித்தான பாலனும் அப்படின்னு சொல்றாங்க இல்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கர பகவானின் ஆதிக்கத்துக்குள்ள வர்றோம் அப்போ இந்த சுக்கர பகவான் வந்து லக்கண்ட்ல இருந்தாச்சுன்னா இவங்க லக்கண்டில் ராசி இருந்தாங்கன்னா உடம்பெல்லாம் செண்ட் அடிக்கிறது செட் சட்டி ஐன் மணி போடுறது டீ செண்டா போடுறது எப்போ முகத்தை அழகா வச்சுக்கணும் தன்னைத்தானே பேணி காத்துக்கிட்டே இருப்பாங்க இவங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு அழுக்குப்பட்டாலே தட்டி விடுவாங்க எப்ப எனப்பா அழுக்காவது அப்படின்ட்டு குனிஞ்சி ஒரு வேலை செய்யுமா ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா சுக்கரனுடைய தன்மை அது சுகபோகமாகவே போகமாகவே வாழணும்னு ஆசைப்படுற கிரகம் சுக்கர பகவான் எப்படி வேணாலும் வாழணும் சுகபோகமா வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதே சமயத்துல வந்து இவங்களுக்கு வந்து பெண்களால் இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே இருக்கும் சுக்கர பகவான் லக்கணத்துல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் லாபங்கள் இருக்கும் பெண்களால் லாபம் பெண்களே லாபம் பெண்களால் லாபம் அப்படின்னா தொழில் பண்றோம் நம்மளுக்கு வந்து கஸ்டமரா இருக்கிற அன்பர்கள் யார் பண்ண பாருங்க கண்டிப்பாக பெண்களுக்கு கஸ்டமர் நிறைய அதிகமாக வருவாங்க ஏன்னா நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உருவாகும் அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும் அதே சுக்கர பகவான் வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அசால்ட்டாக நம்ம எதையுமே கையாள முடியாது க கணவன் மனைவிக்குள்ள வந்து எந்த ஒரு பேச்சு வந்தாலும் சரி கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுறது மட்டுமே சிறப்பு எடுத்து கவுத்து எடுத்தவன் கவுத்தவன் பேசுங்க அப்படின்னாச்சுன்னா கையில் இருக்க மண் சட்டி கிழவர்களோட குடச்ச கதில் ஆகி போகும் அப்போ எப்போவுமே வந்து சுக்கரன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் ஒரு கேள்விக்குறி வந்துடும் என்னதான் நாலாம் மதிபதி வலுவாக இருக்கிறாரு சிறுபாய் வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிற கெடுத்தாலும் அந்த வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற சொகுசுன்னு வருது அந்த சொகுசுல வந்து பிரச்சனை வந்துடும் அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க ஒரு நல்ல ட்ரெஸ் கொடுப்பாங்கல்லாம் கிடக்குது கூட ட்ரெஸ்ஸு இப்போ நல்ல ட்ரெஸ் போடலாம் யார் அடிக்கிறேன் சும்மா நார்மலாக போடு அயன் பண்ணி ஆயின் பண்ணுறதுலாம் யாரும் இல்லை சும்மா அப்படி இப்போலாம் போடுறாங்களா இப்போலாம் ஆறு சம்மந்தப்பட்டவங்க ஏன்னா சுக்கரோட தன்மை வந்து முழுமையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த மாதிரி யோசிப்பாங்க எல்லாரும் லஜரியா வாழ்றாங்களான்னு இல்லை எல்லாரும் கஷ்டத்துலேயே தான் வாழ்றாங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேர் கஷ்டத்தில் வாழ்றாங்க நூறுக்கு பத்து பேர் மட்டும்தானே பாருங்கள் லஜீரியா வந்து அப்படியே அழுக்கு துணி அழுக்கு துணியை போடுறதில்ல சட்டையை வந்து அயன் பண்ணி புது சட்டை தான் போடுறது சாப்பாடு பார்த்தீங்கன்னா நாக்கு ருசியாவே கேட்கும் ஏன்னா சுக்கன் வந்து சுகபோகமான வாழ்க்கையை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுன்னா ஆறு எட்டு பாதக மாறம் சம்மந்தப்பட்டிருக்கும் போது தான் பிரச்சனையே உள்ள வரும் மக்கம்மப்பட்டாங்க கண்டிப்பாக வந்து இனிப்பு சார்ந்த விஷயம் நிறைய சாப்பிடுவாங்க இனிப்பு அப்படின்ட்டு ஒரு வருஷத்துக்கு வசிக்கு முன்னாலும் சொல்லுவாங்க சுகர் வந்துட்டு பணக்கார வியாதி வந்துட்டே அடிப்பாங்க அந்த அளவுக்கு சுகபோகமா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம் சரிங்களா இந்த சுக்கர பகவானை வந்து நம்மளுக்கு சாதகமாக நம்ம இயக்கணும் அப்படின்னு முதல்ல வந்து சுக்கர பகவான் உங்க ஜாதகத்துக்கு வந்து ஆறு எட்டு அதிபதியா இல்ல பாதகாதிபதியா இல்ல மாரகாதிபதியா இல்ல யோகாதிபதியா செக் பண்ணி பாத்துக்கங்க யோகாதிபதியா இருக்க அப்படின்னு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள்கிட்ட வந்து நீங்க எப்பவுமே வந்து மனக்கசப்பு வர மாதிரி நடந்துக்க கூடாது சுக்கிரன் அப்படின்னா முதல்ல மனைவி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள குழந்தைகள் அதே சமயத்துல வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிற பெண்கள் உங்களுடைய உறவுகளை பாத்தீங்கன்னா அத்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து யோகமாவே செயல்படுவாங்க அப்படியே சுக்கிரன் வந்து யோகமா இருக்கும் அந்தவர்களுக்கு அதாவது ஒன்னு ஒன்பது சம்பந்தப்பட்ட அந்தவர்களுக்கு வந்து ஒன்று நாலு ஏழு பத்து சம்பந்தப்பட்ட அடிக்கடி அவங்களால ஒரு சில கசப்புகளும் ஏற்படும் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் வைக்க மாட்டாங்க ஏழாம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்போ நம்ம மனைவியை நம்ம சில நேரத்தில் வைக்க மாட்டாங்க பிரச்சனை வரும் நாலாம் சம்பந்தப்பட்டிருக்கு அம்மாவே சில நேரத்தில் நம்ம வந்து எடுத்து எழுதி பேசுவாங்க போடா நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி இப்படித்தான் சில சில விஷயங்கள் வேலை செய்யும் அதே சுக்கன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி உறவுகளால் வந்து உங்களுக்கு வந்து நற்பலன் கண்டிப்பாக இருக்காது தாயே பிரச்சனை சரிங்களா தாய் பிரச்சனை மாமியார் பிரச்சனை குழந்தைகள் பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் பிரச்சனை கன்னி பெண்கள் பிரச்சனை வெளியே வந்து வேட்டை போல போய் நம்ம ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்போம் அங்கே வந்து அந்த தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய அசிங்காமங்கள் ஏற்படும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த மாதிரி ஆட்கள் சரி சுக்கரன் யோகமா இருக்கிறவங்க வந்து உங்க வீட்டில் இருக்கிற வண்டி வாகனங்களை வந்து எப்பவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும் அதான் உங்களுக்கு வந்து முதல் பரிகாரம் சுக்கரன் என்று சொல்லக்கூடிய அந்த யோகமா இருக்கிறவங்க வந்து உங்களுடைய வண்டி வாகனங்களை வந்து எப்பவுமே தொடச்சி சர்வீஸ் பண்ணி ஆயிரம் மாதிரி கரெக்டா வச்சுக்கணும் அதே சமயத்தில் வந்து நீங்க போடுற ஆடை மணிகளையும் வந்து நல்லா தேய்ச்சி அயின் பண்ணி புது ட்ரெஸ்ஸாக ட்ரெஸ் எப்பவுமே லச்சரியா நீங்க வந்து உங்க உங்கள் லைஃப் அப்படியே மாத்திரீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும் அதே சமயத்துல வந்து அந்த சுக்கரன் என்று சொல்லக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள் வந்து உங்களுடைய உடம்புல வந்து எப்பவுமே பூசிக்கிறது அது மிகுந்த யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இது சுக்கரவான் சம்பந்தப்பட்ட ஆண்டுகளுக்கு அதே சுக்கரன் வந்து ஆறு எட்டு பாதக மாறன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் இவங்க வந்து வண்டி வாகனத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கலாம்னு பாருங்கள் கண்டிப்பாக வச்சுக்க மாட்டாங்க ஆனால் அப்போ துடைக்கலாம் அழுக்கு தானே அப்போ தொடச்சிக்கலாம் சர்வீஸ் அப்புறம் பண்ணிக்கலாம் அந்த அசால்ட்டு தந்தை அதை கொடுப்பார் உள்ள ஏன்னா அப்போ தானே ஆறு எடுத்து சம்மந்தப்பட்டதானே பிரச்சினை கொடுக்க முடியும் அப்போ நம்ம அசால்ட்டாக இருக்கிற அந்த ஒரு விஷயத்தினால என்ன ஆகும்னா அந்த வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து ஒரு பிழை ஏற்பட்டு வரும் ஒரு ரிப்பேர் ஆகி போகலாம் அவ்வளோதான் அப்போ சுக்கரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு சாதகமாக இயக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வீட்டிலேயே வந்து பாருங்கள் சுக்கரன் யோகமாக இருக்கிறவங்க வந்து நல்ல ஒரு அருமையான பாடல் கேட்டுட்டே இருப்பாங்க யோகம் இல்லாதவங்க வந்து பாடலாம் விரும்பி கேட்க மாட்டாங்க ஆனா சுக்கரன் வந்து அவங்க சாதகமாக முதல்ல பகவான் நம்ம ராசியில் யோகமானு பாருங்கள் யோகமா இருந்தா நீங்க அதை கையில் எடுத்து சிறப்பாக செய்யலாம் யோகம் இல்லாதவங்க வந்து கோவில் வழிபாடுகள் எப்படி செய்கிறாங்க கேட்டால் ஒரு மகாலட்சுமி அம்மன் கோவிலுக்கு போறீங்க அல்லது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்பாள் திரு திருக்கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு ஆச்சுன்னா சுக்கரன் வலுவு இல்லாமல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அந்த கோவில்களை வந்து அடிக்கடி வந்து இனிப்பு சார்ந்த விஷயங்களை தானம் கொடுத்துட்டே இருங்க கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகத்திற்கு வந்து நீங்க வந்து வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் வாசனை திரைத்துல வந்து அக்கர் ஜபா சென்று சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்து கொடுக்கலாம் பட்டு துணி பட்டு சேலை சம்பந்தப்பட்ட பொருட்களையும் எடுத்து கொடுத்து அபிஷேகம் செய்யலாம் அதே சமயத்துல வந்து இறைவனுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறாங்கல்ல சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு நெய்வேதுக்கு போட்டதுக்கு உண்டான ஏலக்காய் கிராம்பு போன்ற வாசனை திரவியங்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம் அதே சமயத்துல வந்து அந்த கோவிலில் வந்து கோவில் கும்பாபிஷேகமோ ஒரு யாகசாலை பண்றாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த யாகசாலைக்கு உள்ள போடுறதுக்கு உண்டான பட்டு துணி அதே சமயத்துல வந்து அந்த வாசனை திரைவிகள் கும்பாபிஷேகம் அந்த வாசனை திரைவிகளை வந்து சென்று சார் சென்று சார்ந்த விஷயங்கள் போக வாசனை தேவைகள் உள்ள அந்த ஏகசாயத்தில் போடுற பொருட்கள் வாசமான பொருட்கள் போடுறாங்கல்ல அந்த மாதிரி பொருட்களும் நீங்கள் வந்து எதுவுமே வாசம் நிறைந்த பொருட்களாக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க சுக்கிர பகவான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தோசத்தை வந்து விடுபடுவது விடுபடுறதுக்குள்ள சூழலை வந்து அந்த தெய்வம் வந்து கண்டிப்பாக உருவாக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோகமாக இருக்குது சுக்கரன் வந்து யோகமாக இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்க எந்த ஒரு கோவில போய் வழிபாடு செஞ்சாலும் சரி அந்த தெய்வத்தை வந்து அலங்காரமாக அழகுப்படுத்தி வழிபாடு செய்யுங்க அதான் உங்களுக்கு சிறப்பு மகாலட்சுமியும் கூட இருக்கிற மகாலட்சுமி அம்மனையும் கூடவே இருப்பாங்க அந்த மாதிரி யோகம் தான் அவங்க யோகம் அந்த அன்பர்கள் வந்து நீங்க எந்த அம்பாள் கோவில் வழிபாட்டாலும் சரி அந்த தெய்வம் கோவில்ல வந்து ஒரு அலங்காரம் இல்லாம இருந்துச்சுன்னா எந்த அலங்காரத்துல குறைவு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தோணும் அந்த பொருளை நீங்க வாங்கி கொடுங்க ஒரு சேலை ஒரு சேலை எடுத்து கொடுக்குறீங்களா அலங்காரம் விளக்கூர்ண சேலை எடுத்துக் கொடுங்க ஒரு வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்ட பொருள் சென்று வாங்கி விலகுண விளபூர்ண சென்று வாங்கி கொடுங்க இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்கள் திருப்பி திருப்பி அந்த கோவிலுக்கு செய்யும் தான் உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம் வந்து இன்னும் பரிபூர்ணமா இருக்கும் ஏற்கனவே நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு நடந்து வரக்கு மாதம் எப்பவுமே சாரங்க காரில் வரதும் பைக்கில் வருவா தான் வருவீங்க நடந்து வந்து சாமி குவிங்க கண்டிப்பாக கோவிலுக்கு கார்ல வர அன்பெல்லாம் பாருங்க சுக்கரன் வந்து கண்டிப்பாக யோக நிலை இருப்பார் கோவிலுக்கு வரவங்களுக்கு கொஞ்சம் ஆரம்பலாம் இருப்பார் கோவிலுக்கு நடந்தே வரவங்களுக்கு சுக்கரன் அணுக்கிறகம் பரிபூர்ணமா இல்லைன்னு அர்த்தம் அப்போ கோவிலில் வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து அந்த இறைவனுக்கு வந்து அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களையும் சக்கரை பொங்கல் வச்சு பாயசம் வச்சு இது மாதிரி போன்ற பொருட்களையும் வச்சு இறைவனுக்கு இறைவனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோவில இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்க தானம் கொடுக்க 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 என்ன ஆகும்னா சுக்கர தோஷம் நிவர்த்தி ஆகும் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சிறப்பாக கிடைக்கும் கோவில்ல வந்து அதை செய்யலாமா இந்த செய்யலாமா இவனு யோசிக்க வேண்டாம் ஏன்னா கோவில் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க வந்து எந்த அளவுக்கு கோவிலுக்கு போறீங்களோ அந்த அளவுக்கு கர்மா கர்மா கலிய ஆரம்பிக்கும் அதே சமயத்துல வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் நீங்க கோவிலுக்கு போய் தான் ஆகணும் ஏன்னா அங்கே போகும்போது தான் அந்த ஆறு எட்டு சம்பந்தப்பட்டதுக்கு உண்டான விஷயத்துக்கு உண்டான ஒரு சில நெகட்டிவ் கருமாக்கள் கழிய ஆரம்பிக்கும் ஆனா அதே ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட கண்களில் வந்து அந்த ரொம்ப பிரச்சனையும் வரும் மறுபடியும் நீங்க போகணும் மறுபடியும் போகணும் அதாவது தொட போக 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 என்ன ஆகுனா ஒரு போயிட்டு வரும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும் வரும்போது போகும்போது குறைவாக வரும் இப்படி தொடர்ச்சியாக போகும்போது அந்த ஆறு எட்டுல பிரச்சனை வந்து உங்களுக்கு உடனே கழிஞ்சி கழிஞ்சி கழிஞ்சு போகும் அதுக்கப்புறம் சுக்கர பகவான் வந்து உங்களுக்கு யோகமாக செயல்படுவார் அப்போ சுக்கர பகவான் வந்து உங்க ராசி லக்கணத்துக்கு எங்க இருந்த ராசி லக்கணம் ராசி லக்கணத்தில் இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி செய்யணும் அப்படிங்கறத வந்து நீங்க முடிவு பண்ணிக்கீங்க வாசமான ஒரு பொருட்களை நீங்க யூஸ் பண்ணுறதும் சரிங்களா சரி இதே ஆறு ரெண்டு பார்த்தீங்கன்னா மாதமான பொருட்களை யூஸ் பண்ணிட்டு அந்த பொருளை வந்து கலீசில் போடும்போது உடச்சி போட்டு போங்க வேலை முடிஞ்சு போச்சு ஒரு செண்டு உடம்புல ஒரு செண்டு பாட்டில் உடம்பு செண்டு வாங்கி வச்சு உடம்புல தேய்ச்சிக்கிட்டே வர்றீங்க செண்டு பாட்டில் முடிய போகுது என்ன பண்ணலாம் பாட்டில் முடிஞ்ச உடனே அந்த பாட்டில் எடுத்து உடச்சி போடுங்க வேலை முடிஞ்சது அந்த டப்பா காலி டப்பா உடச்சி போடுறேங்க அவ்வளோதான் சரிங்களா சரி ஆறு ரெண்டு சம்மந்தப்பட்டுக்கு நாங்களாம் பட்டு சில படிச்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு எட்டு பாதகம் மாறும் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய பட்டு சேலை பட்டு துணிகளில் வந்து விலகூன்ன போட்டு போ பட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கீங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் டேமேஜ் பொருளாக பார்த்து வாங்கிக்கோங்க டேமேஜ் வெளியே தெரியணுங்கிற அவசியம் கிடையாது ஆனால் விதிப்படி ஜாதகப்படி அதில் வந்து அந்த பட்டு சேலை வந்து ஒரு நூல் பேருந்து இருக்கிறது அது நம்மளுக்கு விஷயம் மனசை கேட்காது பத்தாயிரம் ஒரு பட்டு சேலை வாங்கியிருக்கோம் நூல் பெருந்து போச்சு அப்புறம் மனசை ஒருத்துக்கு பார்த்தீங்களா அதுதான் பாதகம் அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்க படிச்சு கொடுத்து போனீங்கன்னா ஆச்சுன்னா எங்கே பக்கம் ஒரு ஆனியை மாட்டி ரேசா பாட்டு கிழிஞ்சு போவோம் அவ்வளவுதான் அப்போ பாதகம் அது ரேசா நூலோடு இருந்தால் பார்க்க தெரியாது கிழிஞ்சி போச்சுன்னா பத்தாயிரம் கிழிஞ்சி போச்சு பத்தாயிரம் செய்யறதுக்கு அப்படி ஒரு மனசு வருத்தம் ஆகுது அதுதான் பாதகம் அப்போ பாதகமா இருக்கிறவங்க வந்து ஒரு சில விஷயத்த செய்யும் போது கொஞ்சம் டேமேஜ் பண்ணி உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிங்க சரிங்களா யோகம் இல்லாம இருக்கும் அன்பர்கள் யோகமா இருக்கிறவங்க வந்து அப்படியே பயன்படுத்தலாம் யோகம் இல்லாம இருக்கிறவங்க வந்து அந்த பொருட்களை கொஞ்சம் தானம் கொடுத்து சரிங்களா இனிப்பு சார்ந்த பொருள் தானம் கொடுத்து நீங்க இயக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சுக்கர பகவான் வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருப்பார் சரிங்களா கோவிலில் வந்து வழிபாடு செய்யும் போது எப்பவுமே வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க பழகுங்க சரிங்களா பெண்கள் வர்றாங்கன்னா பெண்கள்ல இப்போ சுக்கர பகவான் வந்து ஆறு எட்டு பாதக மாற சம்பந்தப்பட்டது என்னங்கன்னா அங்க போன உடனே இவங்க இவங்க பார்வை போத பெண்கள் தான் இருக்கும் அதே அமைப்பு பெண்களுக்கு இருக்கு அப்படின்னாச்சுன்னா அவங்க அவங்க வந்து அவங்க பார்வை வந்து சுற்றி ஆண்களே பார்ப்பாங்க அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி பார்வையை வந்து நீங்க அங்கே செலுத்தாமல் பார்வையை இறைவனை நோக்கி மட்டுமே செலுத்துங்கள் எப்போவே சுக்கரன் அப்படிங்கிறது இரண்டு கண்ணையும் சுக்கர பகவானும் சேர்க்கலாம் அப்போ உங்களுடைய கண்ணையும் அங்கே பூஜை பூஜை கல் கருவறையில் இருக்கும் தெய்வத்தின் கண்ணையும் இரண்டு கண்ணையுமே வந்து ஒரே நேரடத்தில் நீங்கள் அப்படி ஒளியை ஓட விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கரனால் கிடைக்க வேண்டிய அனைத்து சுகபோகங்களையும் அந்த இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வான் தோஷம் இருந்தால் தோஷத்தை நிவர்த்தி பண்ணி யோகத்தை அருள்வான் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமான பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்